ஹலோ வீவர்ஸ், ஆயிரம் வருட பலனை நாளைய ஒரே தினத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அபூர்வமான நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. அப்படி என்னங்க நாளைய தினத்துல அவ்வளவு சிறப்பு அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதாவது நாளைய நாள் வானத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில நொடி பொழுது மட்டும் பாத்தீங்கன்னா நாம தெய்வீக காட்சிகளை பார்க்கலாம். என்னங்க சொல்றீங்க, தெய்வத்தை நாளைய தினத்துல பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நாளைய தினத்துல அந்த சிவபெருமான உங்களால நேரடியாக பார்க்க முடியுங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமிக்க நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப அரிதாக புண்ணியம் செஞ்சவங்க கண்ணுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அரிதான சிவனுடைய காட்சியானது தென்பட ஆரம்பிக்குங்க. அந்த நேரத்தில் மறக்காம உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பச்சரிசி மற்றும் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துடுவாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான நல்லதுமே நடக்க ஆரம்பிக்கும். அதாவது நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது அப்படியே உடனடியாக உங்களுக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூன்றாம் பிறை தரிசனம் தான் நாளைய தினத்துல வானில் தெரிய போகிறது. எனவே இந்த ஒரு அபூர்வமான தெய்வீக தரிசனமானது நாளைய தினத்துல வானத்துல எப்போதுங்க தெரிய ஆரம்பிக்கும், எந்த நேரத்துல நாங்க இந்த வழிபாடுகள் பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்று தான் வானத்துல மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம பார்க்க போறோங்க. அதாவது அமாவாசையை தொடர்ந்து மூன்றாவது நாளாக வரக்கூடிய நாளை தான் சந்திர தரிசனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வானத்துல பாத்தீங்கன்னா சில நொடி பொழுதுகள் மட்டுமே இந்த ஒரு சந்திர தரிசனத்தை நாளைய தினத்துல நம்ம பார்க்க முடியுங்க. சரியாக சொல்லணும்னா ஆறு நாற்பது மணி அளவுல இந்த ஒரு அபூர்வமான தெய்வீக தரிசனத்தை நம்ம பார்க்கலாங்க. இதை ஏங்க நீங்க தெய்வீக தரிசனம் அப்படின்னு சொல்றீங்க என்பது போன்ற சில குழப்பங்களும் ஒரு சிலருக்கு இருக்கலாம். அதாவது அனைத்து தெய்வங்களுமே சரிங்க, சிவபெருமானுமே சரிங்க, தன்னுடைய தலையில பாத்தீங்கன்னா இந்த பிறையை தான் பாத்தீங்கன்னா சூடி இருப்பாரு. அதனால தான் வானத்துல மாதத்திற்கு ஒரு முறை மிக அரிதாக தெரியக்கூடிய இந்த ஒரு மூன்றாம் பிறை தரிசனத்தை சாட்சாத் அந்த சிவபெருமானுடைய தரிசனம் என்று சொல்லி தெய்வீக தரிசனமாகவே பார்க்கப்பட்டும் வருகிறது. அதுலயும் சனிக்கிழமையில இந்த முறை மூன்றாம் பிறை தரிசனம் வந்திருப்பதால இந்த மூன்றாம் பிறையை நாம மனம் குளிர கண் குளிர பார்த்துட்டு வருவதால நம்முடைய ஆயுள் பலமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஆயிரம் வருடம் நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்து கொண்ட புண்ணியமும் பாத்தீங்கன்னா இந்த ஒரே நாள்ல உங்களுக்கு கிடைக்கும். சிவனை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புமே அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் ஒரு அரிதான தரிசனம் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா எல்லோருமே இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மூன்றாம் பிறை தரிசனமானது அவ்வளவு எளிதாக தெரிந்து விடாதுங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வானத்துடைய சூழ்நிலையானது எப்படி இருக்கிறதோ அதே போல பார்த்தீங்கன்னா நம்முடைய நாம இருக்கக்கூடிய இடத்துல கிளைமேட் எப்படி இருக்குதோ அதற்கு தகுந்தாற் போல பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல இந்த மூன்றாம் பிறை தெரியும், ஒரு சில இடங்கள்ல மூன்றாம் பிறை தெரியாமலும் போகலாங்க.
இருந்தாலுமே நீங்க வானத்தை பார்த்து சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு நாற்பது மணி அளவில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து கொள்வதன் மூலமாக அந்த மூன்றாம் பிறையை பார்த்து உங்களுக்கு கிடைத்த புண்ணியமானது பரிபூர்ணமாக நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலனா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். காலையிலேயே காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து அன்றைய நாளை நீங்க சிறப்பாக தொடங்குங்க. பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க தொடர்ச்சியாக செய்துட்டு வரலாம். மாலை நேரம் சரியாக ஆறு நாற்பது மணி அளவில் உங்க வீட்டு நிலவாசப்படிக்கு வெளியே இல்லைனா மொட்டை மாடி, உங்களுக்கு எந்த இடம் சௌகரியமாக இருக்குமோ அந்த இடத்திற்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டு தரிசனம் செய்துட்டு வரலாங்க. அதாவது ஆறு நாற்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தெரியக்கூடிய அதை பார்த்தவாறு நீங்க நின்று கொள்ளுங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு காமாட்சி விளக்குல தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அதுவும் இல்லை என்றால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. உங்களுடைய வலது உள்ளங்கையில ஐந்து ரூபாய் நாணயம், பச்சரிசி இந்த இரண்டையும் வைத்து அப்படியே உங்களுடைய வலது உள்ளங்கையை மூடிக்கொண்டு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பிறையை பார்த்தவாறே ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை நீங்க மனதார உச்சரித்து கொண்டு வலமிருந்து இடமாக மூன்று முறையும் இடமிருந்து வலமாக மூன்று முறையும் சுற்றி உங்க வீட்டிற்குள்ள வந்து விடுங்க. அந்த நாணயத்தையும் பச்சரிசியும் பூஜை அறையில வச்சிடுங்க. இப்படி நீங்க செய்துட்டு வருவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் முடிவதற்குள்ள உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய மனதளவில் பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்க சந்தோஷப்படக்கூடிய நேர்மறையான விஷயங்களானது நடக்கும் அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் உறுதி அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறையை பார்த்த உடனேயே பார்த்தீங்கன்னா மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. ஒரு தெளிவான சிந்தனையோடு நம்ம இருப்போங்க. நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இன்றளவு வரைக்குமே பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குங்க. ஸோ நீங்களும் மனசார பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான தெய்வீக காட்சிகளை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நல்லதை நடத்தி கொள்ளுங்கள். அதாவது வளர்பிறை சந்திரனை நாம தரிசனம் செய்துட்டு வருவதன் மூலமாக செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறையை பார்த்து வணங்குவது என்பது மிக மேலான சிவபுண்ணியம் அப்படின்னே சொல்லப்படுகிறது. சிவனை தரிசித்த புண்ணியமானது நமக்கு இந்த சந்திர தரிசனத்தை கண்டு வருவதால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தொடர்ந்து நம்ம இந்த சந்திர தரிசனம் செய்துட்டு வருவதால பார்வை கோளாறுகள் பிரச்சனைகள் இருந்தா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பஞ்சாங்கத்திலையும் சரிங்க, கேலண்டர்லையும் சரிங்க, இந்த மூன்றாம் பிறையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே சந்திர தரிசனம் என்று குறிப்பிடப்பட்டு உள்ளது. பிறை அப்படிங்கிறது சிவபெருமான் திருமுடி மேல இருப்பது அல்லவா? எனவே தான் பிறையை தரிசிக்கும் பொழுது பிறை அணிந்த பெருமானை அல்லவா நம்ம தரிசனம் செய்து கொண்டு இருக்கின்றோம். பிறையை தொடர்ந்து வணங்குவதால அளவிட முடியாத புண்ணியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதோடு பார்த்தீங்கன்னா பிறை சூடிய அந்த சந்திரனாகிய அந்த சிவபெருமானையே நம்ம வழிபாடு செய்வதற்கு உரிய புண்ணியமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சந்திரன் அமாவாசையை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வளர்பிறையாக உருவெடுக்கின்றான். இந்த நாளை தான் நம்ம சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்றாங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இணைவது தான் அமாவாசை திதியாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாளை தான் மூன்றாம் பிறை நாளாக சொல்லப்படுகிறது. அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனா மூன்றாம் நாளான துவிதியை திதியில தெரியக்கூடிய நிலவானது ரொம்பவே அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்க கொடுங்க. மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னே சரியாக ஆறு நாற்பது மணி அளவுல தோன்றக்கூடிய ஒரு அபூர்வமான பிறையாகும். வானத்துல சில நொடிகளே காட்சி தரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனமே மிகவுமே அபூர்வமான தெய்வீக தரிசனமாகவும் அமைஞ்சிருக்குங்க. சிவபெருமான் தன்னுடைய தலையில மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராகவும் நமக்கு காட்சி தந்து கொண்டு இருக்கின்றார். எனவேதான் மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வெறும் சந்திர தரிசனம் மட்டும் கிடையாதுங்க. சாட்சாத் அந்த பரமேஸ்வரருடைய ஒரு பகுதியவே நாம தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுகின்றோம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா நாளைய தினத்துல வானத்துல மிகப்பெரிய அபூர்வமான அந்த சிவபெருமான தரிசனம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியமானது நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுதுங்க. ஸோ மறக்காம பாத்தீங்கன்னா இந்த ஒரு அருமையான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வழிபாடு செய்யக்கூடிய கடவுள்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையானது ஒவ்வொருத்தருக்குமே இருக்க கொடுங்க இல்லையா? ஸோ அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா நாளைய தினத்துல ரொம்ப ரொம்ப அரிதாக சில நொடி பொழுது மட்டுமே பாத்தீங்கன்னா வானத்துல இந்த ஒரு மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்மளால பார்க்க முடியுங்க. உங்களால உங்க கையில எந்த பொருளுமே இல்லை அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. நீங்க வெறும் கண்களால பாத்தீங்கன்னா மனம் குளிர அந்த மூன்றாம் பிறையை, அதாவது பாத்தீங்கன்னா அந்த சந்திரனை மட்டுமாவது நீங்க தரிசனம் செய்துடுவாங்க. அவ்வளவு புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த சந்திர தரிசனத்தை பார்த்த உடனேயே பாத்தீங்கன்னா உங்களுடைய மனதளவுல நீங்க சந்தோஷப்படக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன நிகழ்வாவது அன்றைய நாள் முடிவதற்குள்ள நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் நான் உறுதி சொல்லுவேன் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா பல முறை பார்த்தீங்கன்னா இந்த சந்திர தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நல்லதானது நடந்து இருந்திருக்குங்க. மூன்றாம் பிறையை பார்ப்பதால மன நிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் நமக்கு கிடைக்குங்க. மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்கே பெரியவர்கள் இதை காண வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும் என்பார்கள். சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற அனைத்து தெய்வங்களுமே சூடக்கூடிய இந்த பிறையானது தெய்வீக சின்னமாகவும் பார்த்தீங்கன்னா இது அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் இந்த மூன்றாம் பிறையை மறக்காம பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஜாதகத்துல சந்திர தோஷம் இருந்தால் அவர்கள் அமாவாசைக்கு பின்னர் வரக்கூடிய இந்த துதியை திதியில விரதம் இருக்க வேண்டுங்க. விரதம் இருந்த பின்னர் மாலை நேரத்துல சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரன் நல்ல நிலைமையில ஜாதகத்துல இருந்தால் கவலை இல்லைங்க. பலம் குன்றிய சந்திரன், கிரகண தோஷம், சந்திரனோடு சர்ப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரன் நீசமாக உள்ள அமைப்பு இருப்பவர்கள் சந்திர வழிபாடு செய்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதுமே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனுடைய பரிபூர்ண அருளை அவங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவதாக இருந்தால் அதுவுமே நீங்க ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த சந்திர தரிசனத்தை பார்த்துட்டு வருவதால ஞாபக சக்தியுமே அதிகரிக்கும். அதனால தான் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கண் பார்வை தெளிவாகுங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு அருமையான நாளைய தினத்தை தவற விட்டுறாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.